குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் 2025 மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசி. கர்மம் சார்ந்த விஷயத்தை நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி தொழில் வேலை அமைப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதீத ஈடுபாடு கொண்டவர்களாக கவனத்தை முழுமையாக அதில் செலுத்துறதும், அது மட்டும் இல்லாமல் தொழில் நுணுக்கங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுல அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்கு உண்டு. எதுலையும் ஒரு ஆளுமை திறன் இருக்கும், நேர்மையான குணம், சொல்கிற விஷயத்தை செயல்படுத்தணுங்கிற அக்கறை, பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறது அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு நல்ல குணமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு அப்படிங்கிறவர் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதே போல கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம். 2 8ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறது மாதிரி இருக்குது. என்ன காரணம்னா, மகர ராசியை பொறுத்த வகையில் இப்போ தான் ஏழரை சனி பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டீங்க. சனி பகவானோட தடை, தாமதம், மனக்குழப்பம், சிக்கல், சிந்தனைகள், பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இப்போ தான் கடந்து வந்தோம். ஆனால் அடுத்து இப்போ என்ன நடந்துருச்சு அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி வந்துருச்சு. இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மை தருமா தீமை தருமா அப்படின்னா, நன்மை தருமா தீமை தருமா அப்படின்னா, இந்த கேது பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில் ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் தனம் வரவுகளை கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பார், வருமானம் அப்படிங்கிறத அதிகரிப்பார். அப்போ எப்படிப்பட்ட இதை எப்படி கையாளுறது, இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, 2ஆம் இடம் ராகு அப்படிங்கிறது பொருள் வரவு, தனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா செயல்படுவார். அவர் வந்து யோகக்காரகர், போகக்காரகர். நல்லா சாப்பிடுவீங்க, உணவு பிரியம், விருப்பப்பட்ட பொருளெல்லாம் சுவைத்து உண்ணும் நல்ல அமைப்பு வந்துருச்சு. அடுத்து ரெண்டாவது, வருமானத்திற்காக ஓடி ஓடி உழைச்ச காலம் போய் இனி வருமானம் அப்படிங்கிறத உட்கார்ந்த இடத்துல இருந்து பேச்சின் மூலமாக சம்பாதிக்க போறீங்க. பேசுறது மூலமாக சம்பாதிக்கிறது, கமிஷன் தொழில்கள்லாம் சம்பாதிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கீங்கனாலும் வருமானத்தில் ஒரு குறைவில்லாத ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல அமைப்பு உருவாகிருக்குது. அடுத்து பாருங்க, எதில் கவனமாக இருக்கணும்னா குடும்ப உறவுகளில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்ப உறுப்பினர்கள் தாய் தந்தை மற்றும் குழந்தைகளிடத்துல கொஞ்சம் அன்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. அதே நேரத்தில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் குடும்ப உறுப்பினர்களை பொய் சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்துக்குங்க. ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் பொய்யுரைக்க செய்வார்.
பொய் உரைக்க செய்வார். ஏதாவது பொய் சொல்ல போய் அது பார்த்தீங்கன்னா அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்ல போய் பல்வேறு விதமான சங்கடங்களை உருவாக்கிட்டுருவார். அப்புறம் தண்டனை கிடைக்கும். ஏன்டா சொன்னோம் அப்படின்னு உட்கார்ந்து ஃபீல் பண்ணுறது மாதிரி ஆகிடும். அது மாதிரி விஷயம். அடுத்து பார்த்தோம்னா தகாத வார்த்தைகளை நடவடிக்கைகளில் கொஞ்சம் ஈடுபட செய்வார் ராகு. அப்போ என்னன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் அதிகப்படியான பேச்சு ஆபத்தை விளைவிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ராகு பெயர்ச்சி இருக்குது. பொருள் வரவுக்கு நல்லா இருக்குது, பெர்சனலுக்கு சரியா இல்லை, பெர்சனல் லைஃபுக்கு சரியா இல்லை, கவனம் எடுத்துக்கணும். அடுத்து இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ராகு பகவான குரு பார்க்கிறார். அப்போ மகர ராசிக்கு இரண்டாம் இடம், மகர ராசி அப்படிங்கிறதுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கறதுனால கொஞ்சம் ராகுவை கட்டுப்படுத்துவார். சுபத்துவமான பார்வை, சுபத்துவமான விஷயத்தை, சுபத்துவமான வைப்ரேஷன்ஸை ராகு மேலே கொடுக்கையில் ராகுவோட கெடு பலன்கள் கொஞ்சம் குறைஞ்சு அது நற்பலன்களாக மாறக்கூடிய நல்ல அமைப்பு கோச்சார நிலையில ஏற்பட்டிருக்கு. அடுத்து கேது, கெடுத்து கொடுப்பவர். இப்ப எட்டாம் இடத்துல இருக்கார் கேது. வம்பு, வழக்கு, அவமானம், மனஸ்தாபம், மனசங்கடம், எதிர்மறை சிந்தனைகள், சண்டை, பகை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடுறது அப்படிங்கிற இடத்துல கேது பகவானா பாம்பு கிரகம் இருக்குது. அப்ப என்னன்னா ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் கெட்ட இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நடக்கக்கூடிய தன்மைகளை கொஞ்சம் எதுக்கும். அப்படின்னா அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய அமைப்புகளை கொஞ்சம் சரி செய்ய முயற்சி அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் கேதுவா இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆனால் எட்டாம் இடம் உங்களுக்கு கேது அமர்வுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, சாதகமாக தான் இருக்குது. பாதகம்னு சொல்லி பயப்பட வேணாம், சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கவனம் எடுத்துக்கணும். எல்லா விஷயத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அறிவு ரீதியாக யோசிக்கணும், தர்க்க ரீதியாக யோசிக்கக்கூடாத விட அறிவு ரீதியாக புத்திசாலித்தனமாக ஞானம் சார்ந்த விஷயத்தில் அப்படி யோசிக்கணும். ஆன்மீக ஈடுபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ஆமாம், அரசியல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் தான தர்மங்கள் நிறைய செய்யணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பிறருக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதே நேரத்தில் யாருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டு அப்புறம் வாக்கு நிறைவேற்ற முடியாமல் போயிடும், பொய் வாக்காக ஆயிரும். அதனால நம்ம செல்வாக்கு குறைஞ்சு போயிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மகர ராசிக்கு இருக்குது. அப்போ ராகு கேதுவால் 50% நன்மைகளும் 50% தீமைகளும் கிட்டத்தட்ட கலந்தே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, வருமானம் ரீதியாக நல்லா இருக்குது, ரிலேஷன்ஷிப் ரீதியாக சரியில்லை. அப்போ ஹெல்த் ரிலேட்டடாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஹெல்த் ரிலேட்டடாக நல்லா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குது. இதுவரையும் சரியில்லை, இனிமேல் நல்லா இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன விதமான தசாபுத்தி இருக்குது, நீங்கள் என்ன இலக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, ராகு கேதுக்களோட அமர்வு நிலை எப்படி இருக்குது. ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு இடையில அனைத்து கிரகங்களும் இருந்துச்சு அப்படின்னா சர்ப்பதோஷம். இது வந்து மற்ற கிரகங்களெல்லாம் செயல்பட விடாமல் எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாத ஒரு தோஷத்தை ஏற்படுத்திடும். இந்த சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா என்னதான் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் நல்லதை வந்து கனவு தான் காணலாம், வாழ்க்கையில் நடக்காது. இதுக்கெல்லாம் காரணம் எப்படி இருக்குது அப்படின்னா முன்னோர் முன்வினை பதிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர் பாட்டனார் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ராகு செயல்படுவார். பாட்டி தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட சிக்கலில் கேது செயல்படுவார். இவங்க உங்கள் ஜாதகத்தில் எங்கே அமர்ந்திருக்காங்க அது சார்ந்த பலன்களை கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்களோ அதோட பதிவுகளை இந்த காலகட்டத்தில் அதோட வினை நல்வினையா தீவினையா அப்படிங்கிறத உங்களோட பிறப்பு ஜாதகம் குறித்து சொல்லும். அப்போ இந்த பிறப்பு ஜாதகத்தில் இந்த மாதிரி தசாபுத்தி நடக்குதா, இல்லை நடக்கலையா, இல்லை நீண்ட காலத்துக்கு அப்புறம் வருதா, இல்லை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் இந்த அணுகுமுறையை நீங்கள் கையாளணும், இந்த பெயர்ச்சியை கையாளணும். அப்போ இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பாம்பு கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி கிரக பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா ராகு கேதுக்கள் பெயர்ச்சி தான். குரு எப்போதுமே நல்லவர் தான். குருவால மங்கள நிகழ்வுகள் தான் நடக்கும். அவர் எந்த இடத்துக்கு சென்றாலும் எந்த இடத்தை பார்த்தாலும் அவரால் நன்மை மட்டுமே நடக்கும்.
ஆசிரியரால், ஒரு குருவால், ஒரு கடவுளால் கெடுதலை செய்ய முடியாது. ஆனால் ராகு கேது அப்படிங்கிறது பாவ மூட்டைகளை அனுபவிக்க செய்யும். முன்வினை பயன்கள் எப்படி இருக்கு, அதை எப்போ அனுபவிக்கணும், எப்படி அனுபவிக்கணுங்கிறது ராகு கேது. அதை முழுமையாக அனுபவிக்க வைப்பது சனி பகவான் செய்வார். நீதி நேர்மை தவறாது அந்த பணியை செய்யக்கூடியவர். அப்போ இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட பலன்களோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முழுமையாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்களை பொறுத்த வகையில் கீழ்பெரும்பள்ளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக போயிட்டு வரணும். அப்படி போக முடியாதவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சங்கரஹரா சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்துக்கங்க. தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் மற்றவருக்கு செய்யப்படும் போது உங்களோட கர்ம வினைகள் கழியக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் நல்வினைகளாக மாறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.